Welcome to MJ channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா my V3 adsல நடக்கக்கூடிய ஸ்கேமை பற்றி நம்ம காலையிலேயே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ இப்போ நம்ம இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பைலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மறுமனு ஒன்று போட்டிருக்கதா நமக்கு ஒரு புதிய தகவல் ஒன்று வந்திருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல நியூஸ் நமக்கு எல்லாருக்குமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இதை எப்போ போட்டிருக்காங்க, இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 19/7/2024 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ போட்ட பைலை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. சக்தியானந்தன் வந்து பைல் ஒன்று போட்டிருக்காரு ஜாமீன் மனுக்காக. ஸோ அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்போ வெளியே வருவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இப்போ ஒரு நியூஸ் வந்து புதுசாக நமக்கு ஒரு அப்டேட் ஆயிருக்குது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது கன்ஃபார்மான நியூஸ் கிடையாது. ஸோ இது நான் கேள்விப்பட்ட ஒரு நியூஸ் தான். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 2 வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பைல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மனு போட போகிறதா அவங்களுடைய வக்கீல் மூலிமா நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ அவங்க வக்கீல் வந்து இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மனு வந்து மறுபடியும் போடப்பட்டு ஸோ ஜாமீன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வக்கீல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நியூஸ் வந்து எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. ஸோ அதை உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போட வந்திருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வெளியே வருவாருன்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ அவர் வெளியே வந்தாருன்னா மக்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் வெளியே வரத்துக்கு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது நியூஸ் கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு உடனே தெரியப்படுத்துகிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.